இந்த வீடியோல நம்ம இந்திய அரசியலமைப்பு தொடர்பான முக்கியமான சட்ட திருத்தங்கள் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? சோ இதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சட்ட திருத்தங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம அரசியலமைப்புல ஆல்ரெடி வந்துட்டு நம்ம இயற்றி வைத்த சட்டங்களை சில திருத்தங்கள்ல கொண்டு வரதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்னது சட்ட திருத்தம்னு சொல்லி சொல்லுவோம். சோ இதற்கான பகுதி என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா பகுதி இருபதுல இதை பத்தி சொல்லியிருந்திருப்பாங்க. பகுதி இருபது இதற்கான சட்டப்பிரிவு, அதாவது ஆர்டிகல், சட்ட திருத்தங்கள் தொடர்பான ஆர்டிகல்ஸ் எதுன்னு பாத்தீங்கன்னா முன்னூத்தி அறுபத்தி எட்டு. சோ இது ரெண்டுமே இம்பார்ட்டன்டான ஒண்ணு. அதாவது அரசியலமைப்புல இருக்கக்கூடிய அந்த அரசியலமைப்பு தொடர்பான இயற்றப்பட்ட சட்டங்கள்ல சில திருத்தங்கள் கொண்டு வரதா சட்ட திருத்தங்கள். சோ இது எதுல சொல்லப்பட்டிருக்குன்னு பாத்தீங்கன்னா பகுதி இருபதுல ஆர்டிகல்ஸ் முன்னூத்தி அறுபத்தி எட்டுல. ஓகேங்களா? சோ இது ரெண்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு. சோ முதல் கேள்வி வந்து பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பில் முதலாவது சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. சோ முதன் முதல்ல எப்ப சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுலதான் கொண்டு வந்திருந்திருப்பாங்க. சோ இது எது எந்த மாதிரியான சட்ட திருத்தம்னு சொல்லி பாத்தீங்கன்னா நில சீர்திருத்தத்தை, ஓகேங்களா? சோ நில சீர்திருத்தத்தை பாதுகாப்பதற்காக ஒன்பதாவது அட்டவணை சேர்க்கப்பட்டிருக்கும். சோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா அது முதலாவது சட்ட திருத்தம். ஓகேங்களா? முதலாவது சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு. சோ இதை எதை பேஸ் பண்ணி பாத்தீங்கன்னா நில சீர்திருத்தத்தை பாதுகாப்பதற்காக ஒன்பதாவது அட்டவணை சேர்க்கப்பட்டதா பாத்தீங்கன்னா இந்த சட்ட திருத்தம். ஓகேங்களா? சோ இரண்டாவது கேள்வி வந்து பாத்தீங்கன்னா ஏழாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் முக்கிய அம்சம். ஓகேங்களா? சோ ஏழாவது, ஓகேங்களா? சோ ஏழாவதுல வந்து பாத்தீங்கன்னா சட்ட திருத்தம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டிருக்கும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல. சோ ஒரு மூணு முக்கியமான சட்ட திருத்தங்கள் இயற்றப்பட்டிருக்கும். சோ ஒண்ணு என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா மாநில மொழிவாரி மறுசீரமைப்பு. ஓகேங்களா? சோ மாநில மொழிவாரி மறுசீரமைப்பு. சோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆந்திரா தான் வந்துட்டு மொழிவாரி மாநிலமாக பிரிக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? சோ இந்த மாதிரி மாநிலத்துல மொழிவாரியான மறுசீரமைப்பு. ஓகேங்களா? சோ இந்த வந்து ஸ்டேட்ஸை பிரிக்கிறாங்களோ அதுல மொழி அடிப்படையில அந்த ஸ்டேட்ஸை பிரிக்கிறது. சோ ரெண்டாவது என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே நபர், சோ ஒரு நபர் வந்து பாத்தீங்கன்னா இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட, ஓகேங்களா? சோ இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு ஆளுநராக நியமிக்கப்படுறது. ஓகேங்களா? சோ ஆளுநராக நியமிக்கலாம். ஒரு ஒரே நபர் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு ஆளுநராக நியமிக்கப்படுறது. அடுத்து மூணாவது என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு பொதுவான உயர் நீதிமன்றம். ஓகேங்களா? சோ இரண்டு அல்லது மேற்பட்ட மாநிலங்களுக்கு பொதுவான உயர் நீதிமன்றம். சோ இந்த மூன்று அரசியலமைப்பு சட்ட திருத்தம் தான் வந்து பாத்தீங்கன்னா என்னது, சரி இந்த மூன்று திருத்தங்கள் தான் பாத்தீங்கன்னா ஏழாவது அரசியலமைப்பு பேஸ் பண்ணி வருது. ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா மாநில மொழிவாரி மறுசீரமைப்பு. சோ ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு அல்லதுக்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு என்னது ஒரே நபர் வந்து ஆளுநராக நியமிக்கப்படுறது. அடுத்து மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு அல்லது அதுக்கு மேற்பட்ட ஆஹ் மாநிலங்களுக்கு பொதுவான ஒரே ஒரு உயர்நீதி, பொதுவான ஓர் உயர் நீதிமன்றம். சோ உயர்நீதிமன்றம் பேஸ் பண்ணது. ஓகேவா? ஸோ இந்த மூணுமே ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு. சோ இது எதுன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஐம்பத்தி ஆறுல இயற்றப்பட்ட ஏழாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். சோ மூன்றாவது கேள்வி, பத்தாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எதை குறிக்கிறது? ஓகேவா? சோ பத்தாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் வந்துட்டு கொண்டு வரப்பட்டது வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல. சோ இது வந்து பாத்தீங்கன்னா இந்திய ஒன்றியத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தாத்ரா மற்றும் நாகர் ஹவேலியை இந்தியாவுடன் இணைத்தல். ஓகேங்களா? சோ தாத்ரா மற்றும் நாகர் ஹவேலி இந்த இரண்டு இதையும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவோட இணைக்கிறதா வந்து பாத்தீங்கன்னா பத்தாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். இது கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. நான்காவது கேள்வி, கோவா டாமன் டயூ பகுதியில் இந்தியாவுடன் இணைக்கப்பட்ட ஆண்டு. சோ அது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு மொழிவாரியா வந்து மாநிலங்களை இணைச்சுக்கிட்டு இருந்தாங்க. சோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல அந்த ஆண்டுல இருந்து மொழிவாரியா மொழி அடிப்படையில எல்லாத்தையும் இணைச்சுக்கிட்டு இருந்தாங்க. சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இணைஞ்சிடும். சோ ரிமைனிங் இருக்கக்கூடிய இந்த தாத்ரா, நாகர் ஹவேலி, அதுக்கப்புறம் கோவா, டாமன் டயூ, பாண்டிச்சேரி, சோ இதெல்லாம் வந்து அதுக்கப்புறம் தான் வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்தியாவோட இணையும். ஓகேங்களா? சோ அதன்படி பாத்தீங்கன்னா இந்த கோவா, டாமன் டயூ இந்த பகுதியில் இந்தியாவுடன் இணைக்கப்பட்ட அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எதுன்னு சொல்லி கேக்குறாங்க. ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ஆயிர பனிரெண்டு. ஓகேங்களா? சோ பனிரெண்டாவது திருத்தம். சோ எப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல தான் இந்த சட்டத்தை இயற்றியிருந்திருப்பாங்க. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இந்த சட்டம் கொண்டு வந்துடப்பட்டிருக்கும் பனிரெண்டாவது திருத்த சட்டம். ஓகேங்களா? சோ என்னன்னு பாத்தீங்கன்னா கோவா, டாமன் டயூ பகுதியில் இந்தியாவுடன் இணைக்கப்பட்டது. ஐந்தாவது கேள்வி. சோ இது வந்து ஆல்ரெடி TNPSC கேட்டிருக்காங்க. புதுச்சேரி இந்திய யூனியனுடன் இணைக்கப்பட்டது. சோ எத்தனாவது சட்ட திருத்தம் சொல்லி கேட்கிறாரு கேட்டிருக்காங்க. புதுச்சேரி வந்து பாத்தீங்கன்னா இந்திய யூனியனுடன் இணைக்கப்பட்டது வந்து பாத்தீங்கன்னா பதினான்காவது சட்ட திருத்தம். சோ எந்த ஆண்டுன்னு பாத்தீங்கன்னா இதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. சோ இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல தான் பாத்தீங்கன்னா நாகாலாந்து மாநிலத்திற்கு ஒரு தனி நாகாலாந்து மாநிலத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனி மாநில அந்தஸ்து வழங்கியிருக்கும். அதே இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டுல தான் வந்து பாத்தீங்கன்னா கோவா, டாமன் டயூ இந்த பகுதியில் பாத்தீங்கன்னா இந்திய ஒன்றியத்துடன் இணை இணைக்கப்பட்டிருக்கும். ஸோ இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல தான் வந்து பாத்தீங்கன்னா என்னது புதுச்சேரி வந்து பாத்தீங்கன்னா இந்திய யூனியனுடன் இணைக்கப்பட்டது. ஸோ இந்த மூணுமே வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. ஸோ நாகாலாந்துக்கு மாநில அந்தஸ்து கொடுத்திருப்பாங்க. கோவா, டாமன் டயூ பகுதியில் இந்திய ஒன்றியத்துடன் இணைக்கப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா புதுச்சேரி வந்து பாத்தீங்கன்னா இந்திய யூனியனுடன் இணைக்கப்பட்டது. ஸோ இந்த மூணுமே வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல தான். பட்டிங் பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த புதுச்சேரி வந்து பாத்தீங்கன்னா பதினாலாவது சட்ட திருத்தம், நாகாலாந்து வந்து பாத்தீங்கன்னா பதிமூன்றாவது சட்ட திருத்தம் வரும். ஓகேங்களா? அப்புறம் கோவா, டாமன் டயூ நம்ம பார்த்தது பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாவது சட்ட திருத்தம். சோ சட்ட திருத்தங்கள் வேற, இயற்றப்பட்ட ஆண்டு வந்துட்டு ஒண்ணுதான். ஓகேங்களா? சோ அப்ப புதுச்சேரின்னு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலாவது சட்ட திருத்தம். இது ஆல்ரெடி TNPSC கேட்ட கொஸ்டின். நெக்ஸ்ட் ஒன் ஆறாவது கேள்வி. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா TNPSC கேட்டிருப்பாங்க. இது எல்லாமே மேக்ஸிமம் ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின் தான். உயர்நீதிமன்ற நீதிபதிகளோட ஓய்வு பெறும் வயது. சோ முதல்ல அறுபதா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டா வந்துட்டு மாத்திருப்பாங்க. ஓகேவா? சோ அந்த மாத்தின சட்ட திருத்தம் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
சோ இந்த சட்ட திருத்தம் வந்து கொண்டு வரப்பட்ட ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. ஓகேங்களா? சோ எந்த சட்ட திருத்தம்னு பாத்தீங்கன்னா பதினைந்தாவது சட்ட திருத்தத்தின் மூலம் முதல்ல உயர்நீதிமன்ற நீதிபதிகளோட ஓய்வு பெறும் வயது அறுபதா இருந்துச்சு, அது வந்து அறுபத்தி ரெண்டு ஆக்கணும்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு இயற்றப்பட்ட பதினைந்தாவது சட்ட திருத்தத்தின் மூலம் இதன் கொண்டு வரப்பட்டது. ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் ஒன் ஏழாவது. சோ இது வந்து ஆல்ரெடி TNPSC நிறைய டைம் கேட்ட கொஸ்டின், ரொம்பவே இம்பார்ட்டன்டான ஒண்ணு. சிந்தி மொழி. ஓகேங்களா? சிந்தி மொழி எட்டாவது அட்டவணையில் சேர்க்கப்பட்டது. சோ எட்டாவது அட்டவணை வந்து மொழிகள் பற்றின ஒன்று. ஓகேவா? சோ மொத்தம் இருக்கக்கூடிய பன்னிரெண்டு அட்டவணையில நம்மளுக்கு எட்டாவது அட்டவணைன்னு சொல்லி பாத்தீங்கன்னா உங்களுக்கு மொழிகள் பேஸ் பண்ணது. அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த எட்டாவது அட்டவணையில சிந்தி மொழியை இணைச்சிருப்பாங்க. அது எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சோ இதற்கான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஓராவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலமா தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சிந்தி மொழி எட்டாவது அட்டவணையில சேர்க்கப்பட்டிருக்கும். இருபத்தி ஒன்று. சோ எந்த இயர்னு சொல்லி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. சோ இந்த இயர்ல தான் பாத்தீங்கன்னா இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? சோ மொழிகள் பேஸ் பண்ண சட்ட திருத்தம் வந்து மூன்று திருத்தங்கள் வரும். ஒண்ணு இருபத்தி ஒண்ணு, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி ஒண்ணு, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூத்தி ரெண்டு. சோ இந்த இருபத்தி ஒண்ணுலதான் வந்து பாத்தீங்கன்னா சிந்தி மொழியை வந்து சேர்த்திருப்பாங்க. எழுபத்தி ஒண்ணுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நேபாளி, அதாவது கொங்கணி, சோ கொங்கணி, மணிப்புரி. ஓகேங்களா? சோ கொங்கணி, மணிப்புரி, நேபாளி இந்த மொழிகள் சேர்க்கப்பட்டது பாத்தீங்கன்னா உங்களுக்கு எழுபத்தி ஓராவது அட்டவணை. சோ தொண்ணூத்தி ரெண்டு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு போடோ, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டோங்கிரி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மைத்திலி, சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா சந்தாலி. சோ இந்த நான்கு மொழிகளும் வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலமா தான் சேர்க்கப்பட்டிருக்கும். சோ மொழிகள் தொடர்பான சட்ட திருத்தம் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்துட்டு இருபத்தி ஒண்ணு வந்து சிந்தி மொழி, எழுபத்தி ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி ஓராவது சட்ட திருத்தம் கொங்கணி, மணிப்புரி, நேபாளி. அடுத்து தொண்ணூத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் பாத்தீங்கன்னா போடோ, டோங்கிரி, மைத்திலி, சாந்தலி. சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எழு தொண்ணூத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின் மூலம் இயற்றப்பட்டிருக்கும். ஓகேவா? சோ இந்த மூணுமே வந்து பாத்தீங்கன்னா மொழிகள் தொடர்பான சட்ட திருத்தம். சோ அதுதான் இந்த மூணு சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு மொழிகள் வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? சோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எட்டாவது எட்டாவது கேள்வி வந்து பாத்தீங்கன்னா அரசியலமைப்பு திருத்த மசோதாவிற்கு குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல் கட்டாயம். சோ ஒரு அரசியலமைப்பை வந்துட்டு நம்ம திருத்தணும்னா அந்த மசோதாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல் கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டு கூறும் அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நான்காவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். ஓகேங்களா? சோ இருபத்தி நாலு ஆன்சர் வந்துட்டு பி. சோ இதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அரசியலமைப்பு சட்ட திருத்தம் முன்வரைவுக்கு ஒப்புதல் வந்து கொடுப்பதை குடியரசுத் தலைவரிடம் கட்டாயமாக்கியதுன்னு சொல்லியிருந்திருப்பாங்க. ஓகேங்களா? சோ ஒரு திருத்தத்தை பண்ணணும்னா அதுக்கு குடியரசுத் தலைவருடைய அனுமதி கட்டாயம் தேவைன்னு சொல்லி கூறும் சட்ட திருத்தம் எதுனா இருபத்தி நாலாவது திருத்தம். சோ இது கொண்டு வரப்பட்ட ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று.
நெக்ஸ்ட் ஒன், ஒன்பதாவது கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் இயற்றப்பட்ட முப்பத்தி ஆறாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் வந்து பாத்தீங்கன்னா எதை பற்றியது? முப்பத்தி ஆறாவது. சோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்ஷன் பி. ஓகேங்களா? சிக்கிமை வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய இருபத்தி இரண்டாவது மாநிலமாக இணைக்கப்பட்டதா பாத்தீங்கன்னா இந்த சட்ட திருத்தம். சோ எத்தனாவது சட்ட திருத்தம் பாத்தீங்கன்னா முப்பத்தி ஆறு. ஓகேங்களா? சோ முப்பத்தி ஆறுனா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிக்கிம், பதிமூணுனா நாகாலாந்து, பதினாலுனா புதுச்சேரி. ஓகேங்களா? சோ இந்த மாதிரி எல்லாமே எந்த இயர்ஸ்ல வந்துட்டு ஏற்ற இணைக்கப்பட்டது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எந்த திருத்தத்தின் மூலம் இணைக்கப்பட்டதெல்லாம் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட், பொறுத்துகளை கொடுத்து கேட்பாங்க. சோ எந்த இயர்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பத்தாவது கேள்வி, இந்திய அரசியலமைப்பின் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம். சோ இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒண்ணு. சோ எந்த மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா நாற்பத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்த சட்டம். ஓகேவா? சோ இதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன சொல்லுவாங்க, சிறு அரசியலமைப்பு இல்லைன்னா குறு அரசியலமைப்புன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? சோ இந்த சட்ட திருத்தத்துல நிறைய இது சேர்க்கப்பட்டது. ஓகேவா? சோ என்னன்னா அடிப்படை கடமைகள் சேர்த்திருந்திருப்பாங்க. சோ அடிப்படை கடமைகள் வந்துட்டு சேர்க்கப்பட்டிருக்கும். ஓகேவா? சோ இதற்கு வந்து பரிந்துரைத்த குழு வந்து பாத்தீங்கன்னா ஸ்வரன் சிங் குழு. ஓகேங்களா? ஸ்வரன் சிங் குழு வந்து இந்த அடிப்படை கடமைகளுக்கு பரிந்துரைத்திருக்கும். சோ அது கொண்டு வரப்பட்டது நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின் மூலம் தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தத்தின் மூலம் தான் பாத்தீங்கன்னா மதச்சார்பற்ற ஒருமைப்பாடு சமதர்மம். ஓகேவா? மதச்சார்பற்ற ஒருமைப்பாடு சமதர்மம். சோ இந்த மாதிரியான சொற்கள் வந்து சேர்த்திருக்கும். மூன்று புதிய சொற்களை சேர்ந்திருப்பாங்க. மதச்சார்பற்ற ஒருமைப்பாடு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சமதர்மம் சமதர்மம் இந்த மூன்று புதிய சொற்கள் வந்து பாத்தீங்கன்னா சேர்த்திருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாட்டுல ஏதாவது ஒரு பகுதியில சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்து ஏற்பட்டுச்சுன்னா சோ ஆயுதப்படையை ஆயுதப்படையை வந்துட்டு அனுப்பி வந்துட்டு சட்டம் வந்துட்டு ஒழுங்கினை நிலைநாட்டமும் வந்து பாத்தீங்கன்னா இந்த நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் வந்துட்டு உங்களுக்கு என்ன பண்ணுது, அஹ் இந்த திருத்தத்தை சொல்லுது. ஓகேங்களா? சோ இந்த மாதிரி நிறைய வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அடிப்படை கடமைகள் சேர்த்திருந்திருப்பாங்க. இந்த மூன்று வந்துட்டு மூன்று சொற்களை வந்து சேர்த்திருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இத சிறு அரசியலமைப்பு, குறு அரசியலமைப்புன்னு சொல்லுவாங்க இந்த நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். ஓகேங்களா? சோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு. சோ இதோட இயர் வந்து எப்ப இந்த நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் வந்துட்டு எப்ப இயற்றப்பட்டதுன்னு கேட்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல. நெக்ஸ்ட் ஒன், எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம் சிறு அரசியலமைப்பு என்று கருதப்படுகிறது? சோ இப்பதான் பார்த்தோம். சோ நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு திருத்த சட்டம் தான் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல இயற்றியிருப்பாங்க. சோ இந்த இயர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சோ சிறு அரசியலமைப்புன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குறு அரசியலமைப்புன்னு சொல்லுவாங்க. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாவது கேள்வி, முன்னுரையில் சோசியலிச சம மதச்சார்பற்ற ஒருமைப்பாடு ஆகிய சொற்கள் எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி சேர்க்கப்படும்? எப்பதான் நம்ம பார்த்தோம். சோ அடிப்படை கடமைகள்னாலும் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் தான். சோசியலிச மதச்சார்பற்ற ஒருமைப்பாடுங்கிற மூன்று புதிய சொற்கள் சேர்க்கப்பட்டதும் நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் தான். ஓகேங்களா? சோ இந்த மாதிரி நிறைய வந்துட்டு திருத்தங்கள் வந்துட்டு இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு கொண்டு வந்திருப்பாங்க நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின் மூலம்.
ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா சொத்துரிமை அடிப்படை உரிமைகளிலிருந்து நீக்கப்பட்டது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சொத்துரிமை வந்து பாத்தீங்கன்னா அடிப்படை முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஏழு சொத்துரிமைகள் இருக்கும். அதாவது சாரி ஏழு அடிப்படை உரிமைகள் இருக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா சொத்துரிமையை வந்து நீக்கியிருப்பாங்க. ஓகேவா? சொத்துரிமையை வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அடிப்படை உரிமையில இருந்து நீக்கி இருப்பாங்க. ஓகேவா? நீக்கம். சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆறு உரிமைகள் தான் இருக்கும் அடிப்படை உரிமைகள். ஓகேவா? சோ இது எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி கொண்டு வரப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி நாலாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம். சோ இது இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல. ஓகேவா? சோ ரெண்டுமே வந்துட்டு இம்பார்ட்டன்ட். ஓகேவா? இந்த சொத்துரிமையை நீக்கி அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கி சோ முன் பிரிவு முன்னூறு ஏவின் கீழ் வந்து ஒரு சட்ட உரிமையாக வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? சோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா தற்போதைக்கு ஆறு அடிப்படை உரிமைகள் தான் இருக்கு. ஓகேங்களா? சொத்துரிமையை நீக்கிட்டாங்க. சோ இதை எப்படி வேணாலும் கொஸ்டின் கேட்பாங்க. சோ எந்த உரிமை நீக்கப்பட்டதுன்னு கேட்டா சொத்துரிமை நீக்கப்பட்டதுன்னு சொல்லி சொல்லணும் அடிப்படை உரிமைகளிலிருந்து. சோ மொத்தம் எத்தனை அடிப்படை உரிமைகள் இருக்குன்னு சொல்லி கேட்பாங்க. ஆறு அடிப்படை உரிமைகள். சோ முதல்ல எவ்வளவு இருந்துச்சுன்னு கேட்பாங்க. ஏழு அடிப்படை உரிமைகள் இருந்துச்சு. சோ எந்த திருத்தத்தின் மூலம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சொத்துரிமை வந்துட்டு நீக்கப்பட்டுச்சுன்னு கேட்பாங்க. நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தத்தின் மூலம். சோ எந்த இயர் வந்து நீக்கப்பட்டுச்சுன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. சோ இதுல எப்படி வேணாலும் கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நான் பதினாலாவது கேள்வி, நாற்பத்தி நாலாவது அரசியலமைப்பு திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு வந்து இப்பதான் பார்த்தோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. சோ நெக்ஸ்ட் ஒன் பதினைந்தாவது கேள்வி, ஐம்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எதை பற்றியது? சோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கட்சி தாவல் தடை சட்டம் சொல்லுவாங்க. அரசியல் தாவல் தடுப்பு சட்டம், கட்சி தாவல் தடை சட்டம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? சோ இது தொடர்பான விவரங்கள் வந்து பாத்தீங்கன்னா பத்தாவது அட்டவணையில இருக்கும். ஓகேவா? சோ இந்த இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் சோ நாடாளுமன்றத்துல உறுப்பினரா இருக்கக்கூடிய ஒருவரோ இல்ல மாநில சட்டமன்றங்கள்ல உறுப்பினரா இருக்கக்கூடிய ஒருவரோ வந்து பாத்தீங்கன்னா கட்சி தாவல் பண்ணாருன்னா, கட்சி தாவல் அதாவது ஒரு கட்சியில இருந்து இன்னொரு கட்சிக்கு தாவறது. ஓகேவா? சோ அந்த மாதிரி பண்ணாங்கன்னா அவங்கள பதவி இழப்பார்கள்னு சொல்லக்கூடிய ஒரு அரசியலமைப்பு சட்ட திருத்தம் தான் இந்த ஐம்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். சோ இது இயற்றப்பட்ட ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. ஓகேவா? கட்சி தாவல் தடை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டுன்னு கேட்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. சோ எந்த சீர்திருத்தம்னா ஐம்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்ட சீர்திருத்தம். ஓகேங்களா? சோ எந்த அட்டவணைன்னு கேட்டாங்கன்னா பத்தாவது அட்டவணையில வந்து பாத்தீங்கன்னா சேர்க்கப்பட்டிருக்கும். ஓகேவா? ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற உறுப்பினரோ இல்ல மாநில சட்டமன்ற உறுப்பினரோ என்ன பண்ணக்கூடாது, சோ ஒரு கட்சியில இருந்து இன்னொரு கட்சிக்கு தாவனா அவர் பதவி இழப்பாரு அப்படின்னு சொல்ற மாதிரி கூடிய ஒரு சட்ட திருத்தம் தான் பாத்தீங்கன்னா இந்த ஐம்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பதினாறாவது அவசர நிலை நேர்ந்த பொழுதும். ஓகேங்களா? சோ இந்திய அரசியலமைப்பின் சட்டப்பிரிவு இருபத்தி ஒண்ணு மற்றும் சாரி இருபது மற்றும் இருபத்தி ஒண்ணு ரத்து செய்ய முடியாது. ஓகேவா? சோ அரசியலமைப்பு சட்டப்பிரிவு அதாவது ஒரு அவசர எமர்ஜென்சி வரும்ல, சோ நிதி எமர்ஜென் எமர்ஜென்சியோ இல்ல மாநில நிதி மாநில அவசர நிலையோ இல்ல மா என்ன சொல்றது தேசிய அவசர நிலையோ ஏற்படும் பொழுது இந்த இருபது மற்றும் இருபத்தி ஒண்ணு வந்துட்டு ரத்து செய்ய முடியாது என்று கூறும் அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சோ இதுக்கான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தம். சோ இந்த இருபது மற்றும் இருபத்தி ஒண்ணுங்கிறது வாழ்க்கை மற்றும் தனிநபர் சுதந்திரம், அதாவது அதை அதை பேஸ் பண்ணி வரக்கூடிய சட்டப்பிரிவு தான். இதை வந்து எமர்ஜென்சி ஏற்படுற போது கூட நம்மளால என்ன பண்ண முடியாது, ரத்து செய்ய முடியாது அப்படிங்கிற கூறிய அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எதுன்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தம். இது இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா வாக்களிக்கும் வயது இருபத்தி ஒன்றிலிருந்து பதினெட்டாக குறைக்கப்பட்ட அரசியலமைப்பு திருத்த சட்டம். ஓகேங்களா? ஸோ முதல்ல இருபத்தி ஒன்னா தான் இருந்துச்சு நம்ம ஓட்டு போடுற ஏஜ், அதுக்கப்புறம் பதினெட்டா குறைக்கப்பட்டிருக்கும். ஸோ எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி பாத்தீங்கன்னா உங்களுக்கு அறுபத்தி ஓராவது சட்ட திருத்தம். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நிறைய டைம் TNPSC கேட்டிருக்காங்க. ஸோ இந்த சட்ட திருத்தம் வந்துட்டு கொண்டு வரப்பட்ட ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. இந்த இயரும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ மக்களவை, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மாநில சட்டசபை தேர்தலுக்கு வாக்களிக்கிற வயது வரம்பு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒன்றுல இருந்து பதினெட்டாக குறைக்கப்பட்டது. ஓகேவா? அறுபத்தி ஓராவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பதினெட்டு எழுபத்தி ஓராவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் தொடர்பான கீழ்கண்டவற்றுள் எது சரியானது? சோ என்ன கேட்டிருக்காங்கன்னா எழுபத்தி ஓராவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் தொடர்பாக கேட்டிருக்காங்க. சோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல வந்து பாத்தீங்கன்னா இந்த சட்ட திருத்தம் கொண்டு வந்திருந்திருப்பாங்க. சோ நான் ஆல்ரெடி சொன்னதா இருபத்தி ஒண்ணு, எழுபத்தி ஒண்ணு, தொண்ணூத்தி ரெண்டு இது ரெண்டு மூணுமே வந்து பாத்தீங்கன்னா மொழிகள் பேஸ் பண்ணுது. இருபத்தி ஒண்ணுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிந்தி மொழியை சேர்த்து இருந்திருப்பாங்க. சோ எழுபத்தி ஓராவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாவது அட்டவணையில கொங்கணி, மணிப்புரி, நேபாளி இந்த மூன்று புதிய மொழிகள் வந்து சேர்த்து இருந்திருப்பாங்க. ஓகேங்களா? சோ எந்த எந்த சட்ட திருத்தம்னா எழுபத்தி ஒண்ணு. ஓகேவா? தொண்ணூத்தி ரெண்டுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு போடோ, டோங்கிரி, மைத்திலி, சாந்தலி அப்படிங்கிற நான்கு மொழிகள் சேர்க்கப்பட்டிருக்கும். ஓகேவா? சோ இந்த மூணுமே மொழிகள் பேஸ் பண்ணது, ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பத்தொன்பதாவது பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகளுக்கு அரசியல் அமைப்பு அங்கீகாரம் அளிக்கப்பட்ட அரசியல் அமைப்பு திருத்த சட்டம். சோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு. ஓகேங்களா? சோ பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அரசியலமைப்பு அங்கீகாரம் கொடுத்திருந்திருப்பாங்க. சோ அது எந்த சட்ட திருத்தத்தின் படி பாத்தீங்கன்னா எழுபத்தி மூன்றாவது அரசியல் அமைப்பு சட்ட திருத்தத்தின் படி. ஓகேங்களா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிராமங்களுக்கு வரும். சோ எழுபத்தி மூணாவது சட்ட திருத்தம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிராமங்கள் தொடர்பாக வரும். எழுபத்தி நாலு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நகராட்சிகள் தொடர்பாக வரும். ஓகேங்களா? சோ இது இயற்றப்பட்ட ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு. ஓகேங்களா? சோ கிராமங்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சாயத்து ராஜ்ல கிராமங்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பகுதி ஒன்பதுல வரும். ஆஹ் நகரங்கள்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பகுதி நயன் ஏல வரும். ஓகேவா? சோ பகுதி நயன் ஏ. சோ கிராமங்கள் தொடர்பான உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நயன். ஓகேவா? நகரங்கள் நகராட்சிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகுதி நயன் ஏ பேஸ் பண்ணி வரும். ஓகேவா? சோ ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஹ் உங்களுக்கு எழுபத்தி மூணாவது சட்ட திருத்தம் சரி, எழுபத்தி நாலு. ஓகேவா? எழுபத்தி மூணுங்கிறது பஞ்சாயத்து ராஜ்ல கிராமங்கள் தொடர்பானது. எழுபத்தி நாலுங்கிறது உங்களுக்கு பஞ்சாயத்து ராஜ் அதாவது பாத்தீங்கன்னா நகராட்சிகள் தொடர்பானது. ஓகேங்களா? சோ இது ரெண்டுமே இயற்றப்பட்ட ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல தான். சோ இங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா உங்களுக்கு பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகளுக்கு அரசியல் அமைப்பு அங்கீகாரம் அளிக்கப்பட்ட அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எதுன்னு கேட்டாங்கன்னா உங்களுக்கு எழுபத்தி மூன்றாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு. ஓகேங்களா? சோ அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா சோ நெக்ஸ்ட் கொஸ்டின், இருபதாவது கேள்வி, எழுபத்தி நாலாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எதற்கு முக்கியத்துவம் அளித்ததுன்னு பாத்தீங்கன்னா இப்பதான் சொன்னேன், நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கு. சோ கிராமப்புறம்னா எழுபத்தி மூன்று, நகர்ப்புறம்னா எழுபத்தி நாலு, கிராமங்களுக்குன்னு பாத்தீங்கன்னா நயன் ஏ சாரி நயன். ஓகேங்களா? சோ கிராமங்களுக்கு எழுபத்தி மூன்று நயன், நகரங்களுக்கு நகராட்சிகளுக்கு எழுபத்தி நாலு நயன் ஏ. ஓகேவா? சோ இதெல்லாம் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதே மாதிரி கிராமங்களுக்குன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை பணிகள்னு கேட்டாங்கன்னா உங்களுக்கு பஞ்சாயத்து ராஜ்ல கிராமங்களுக்கு தொடர்பாக எத்தனை பணிகள்னு கேட்டாங்கன்னா இருபத்தி ஒன்பது பணிகள். ஓகேவா? சோ ஆல்ரெடி TNPSC கேட்டிருக்காங்க. சோ நகராட்சிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நகராட்சி தொடர்பாக எத்தனை பணிகள்னு சொல்லி கேட்டாங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு பணிகள். ஓகேவா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா கிராமங்கள்னா எழு மறுபடியும் சொல்றேன், கிராமங்கள்னா எழுபத்தி மூன்று நயன். ஓகேங்களா? எழுபத்தி மூணாவது சட்ட திருத்தம் நயன் பகுதி ஒன்பது. ஓகேவா? எத்தனை பணிகள்னா இருபத்தி ஒன்பது பணிகள். இதே நகரங்கள் தொடர்பான நகராட்சிகள் தொடர்பாகனா எழுபத்தி நாலாவது சட்ட திருத்தம் நயன் ஏ, எத்தனை பணிகள்னு பாத்தீங்கன்னா பதினெட்டு பணிகள். ஓகேங்களா? சோ இங்க எழுபத்தி நாலாவது சட்ட திருத்தம் எதற்கு முக்கியத்துவம் அளித்ததுன்னு கேட்டாங்கன்னா நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கு சட்டப்பூர்வ அங்கீகாரம். ஓகேங்களா? சோ நகர்பாலிகானாலே உங்களுக்கு எழுபத்தி நாலாவது சட்ட திருத்தம். சோ பஞ்சாயத்து ராஜ்ல கிராமங்கள் தொடர்பானதுன்னா எழுபத்தி மூன்றாவது சட்ட திருத்தம். சோ நெக்ஸ்ட் ஒன், இருபத்தி ஓராவது கேள்வி, ஆறு முதல் பதினாலு வயது வரையிலான குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வி அடிப்படை உரிமையாக்கப்பட்டது எது மூலம்? ஓகேங்களா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தத்தின் மூலம் தான் பாத்தீங்கன்னா ஆறு முதல் ஓகேங்களா சோ ஆறு முதல் பதினாலு வயது வரையிலான அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வி அளிப்பதை உறுதி செய்வது. ஓகேங்களா? அதான் பாத்தீங்கன்னா இந்த எண்பத்தி ஆறாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் இயற்றப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு. சோ இந்த இயரும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? குழந்தைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா கல்வி கற்கிற வாய்ப்பினை வந்துட்டு கட்டாயம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்ற கூடிய ஒரு சட்டப்பிரிவு தான் பாத்தீங்கன்னா இந்த எண்பத்தி ஆறாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். சோ நெக்ஸ்ட் ஒன், எழுபத்தி ஆறாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் தொடர்பான கீழ்கண்டவற்றுள் சரியானது எது? சோ எழுபத்தி ஆறு. சோ இதுக்கான ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடை ஒன்பதாவது அட்டவணையில் சேர்த்ததை சட்டப்பூர்வமாக்கியது. ஸோ சிக்ஸ்டி நைன் பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட்ட சட்ட திருத்தம் எதுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா எழுபத்தி ஆறாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். எந்த அட்டவணையில சேர்க்கப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா ஒன்பதாவது அட்டவணையில் சேர்த்து சட்டப்பூர்வமாக்கியது. ஸோ நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல பாத்தீங்கன்னா முதலாவது சட்ட திருத்தம் பார்த்திருப்போம். ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா நில சீர்திருத்தத்தை பாதுகாப்பது தொடர்பாக அதுவும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாவது அட்டவணையில தான் வந்து பாத்தீங்கன்னா சேர்க்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த அட்டவணையெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இருபத்தி மூன்றாவது கேள்வி, தொண்ணூத்தி ஓராவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் கீழ்கண்டவற்றுள் எது தொடர்பானது? சோ தொண்ணூத்தி ஓராவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அமைச்சரவையுடைய உறுப்பினர்களின் எண்ணிக்கை வந்து பாத்தீங்கன்னா மாநில சட்டமன்ற உறுப்பினர்களோட உறுப்பினர்கள்ல பதினஞ்சு பர்சன்டேஜ் மட்டுமே இருப்பது. ஓகேங்களா?
அதாவது பாத்தீங்கன்னா சட்டமன்ற உறுப்பினர்கள் இருப்பாங்கல்ல, சோ மாநிலத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களை பதினஞ்சு பர்சன்டேஜ் மட்டும்தான் பாத்தீங்கன்னா என்னது என்னவா இருக்கணும், அமைச்சர்களா இருக்கணும். ஓகேங்களா? சோ அதான் வந்து அதை சொல்ற சட்டப்பிரிவு தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூத்தி ஓராவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். ஓகேவா? சோ இது கொண்டு வரப்பட்ட ஆண்டு எதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஹ் ரெண்டாயிரத்தி மூணுல கொண்டு வந்திருப்பாங்க. சோ இரண்டாயிரத்தி மூன்று தொண்ணூத்தி ஓராவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி மூணு. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா கூட்டுறவு சங்கங்களுக்கு அரசியலமைப்பு அந்தஸ்து வழங்கப்பட்ட சட்ட திருத்தம். சோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூத்தி ஏழாவது சட்ட திருத்தம். சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இயற்றப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்துட்டு இயற்றி இருந்திருப்பாங்க. ஓகேவா? சோ ஒரு அரசமைப்பு அந்தஸ்து மற்றும் கூட்டுறவு சங்கங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய ஒரு சட்ட திருத்தம் தான் பாத்தீங்கன்னா இந்த தொண்ணூத்தி ஏழாவது சட்ட திருத்தம். சோ கூட்டுறவு சங்கங்கள் தொடர்பான சட்ட திருத்தம் எதுன்னு கேட்டாங்கன்னா தொண்ணூத்தி ஏழாவது சட்ட திருத்தம். சோ எந்த இயர்ல இயற்றப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினொன்று. சோ நெக்ஸ்ட் ஒன் தொண்ணூத்தி ஐந்து நூத்தி ஓ சாரி இருபத்தி ஐந்து நூத்தி ஓராவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எதற்கு தொடர்புடையது? சோ நூத்தி ஓராவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு. சரக்கு மற்றும் சேவை வரி அறிமுகம் தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்னது நூத்தி ஓராவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். சோ இது கொண்டு வரப்பட்ட ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினாறுல தான் கொண்டு வந்திருப்பாங்க. சோ ரெண்டாயிரத்தி பதினாறுல நூத்தி ஓராவது சட்ட திருத்தம் எதற்கு கொண்டு வரப்பட்டதுன்னா ஜிஎஸ்டி தொடர்பானது. ஓகேவா? சோ ஜிஎஸ்டினாலே நூத்தி ஒண்ணு ஞாபகத்துக்கு வந்துடணும். ஓகேவா? ரெண்டாயிரத்தி பதினாறு. நெக்ஸ்ட் ஒன் இருபத்தி ஆறாவது கேள்வி, பிற்படுத்தப்பட்டோருக்கான தேசிய ஆணையத்திற்கு அரசியலமைப்பு அந்தஸ்து வழங்கப்பட்ட அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எதுன்னு கேட்டாங்க. பிற்படுத்தப்பட்டோருக்கான தேசிய ஆணையத்திற்கு அரசியலமைப்பு அந்தஸ்து வழங்கப்பட்ட அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எதுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி இரண்டாவது சட்ட திருத்தம். சோ நூத்தி ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஜிஎஸ்டி, நூத்தி ரெண்டு வந்து பாத்தீங்கன்னா தேசிய பிற்படுத்தப்பட்ட அதாவது பிற்படுத்தப்பட்டோருக்கான தேசிய ஆணையத்திற்கு அரசியலமைப்பு அந்தஸ்து வழங்கப்படுறதா பாத்தீங்கன்னா நூத்தி இரண்டாவது சட்ட திருத்தம். சோ இந்த நூத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினெட்டு. சோ நெக்ஸ்ட் ஒன், பொருளாதார ரீதியாக பின்தங்கிய வகுப்பினருக்கு பத்து பர்சன்ட் இடஒதுக்கீடு வழங்கப்பட்ட சட்ட திருத்தம். ஓகேங்களா? சோ அது வந்து பாத்தீங்கன்னா நூத்தி மூன்றாவது சட்ட திருத்தம். ஓகேவா? சோ பொது வகுப்பினருக்கு பொருளாதார ரீதியில் அதாவது பொருளாதார ரீதியா பலவீனமான பிரிவினருக்கு பாத்தீங்கன்னா டென் பர்சன்டேஜ் வந்து இடஒதுக்கீடு வழங்குறாங்க. சோ இது வந்து பாத்தீங்கன்னா எந்த சட்ட திருத்தம்னா நூத்தி மூன்றாவது சட்ட திருத்தம். சோ இது கொண்டு வரப்பட்ட ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல கொண்டு வந்திருப்பாங்க. சோ இது ஆல்ரெடி TNPSC கேட்ட கொஸ்டின். நெக்ஸ்ட் ஒன், ஆங்கில ஆங்கில இந்தியர்களுக்கான இடஒதுக்கீடு ரத்து செய்யப்பட்ட திருத்தம். சோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஹ் குடியரசுத் தலைவர் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவார், குடியரசுத் தலைவர் அதாவது மத்தியில பொறுத்த வரைக்கும் குடியரசுத் தலைவர். சோ மாநிலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆளுநர் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஆங்கிலோ இந்தியன்ஸ் வந்துட்டு நியமிப்பாங்க. ஓகேவா? சோ மக்களவைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஆங்கிலோ இந்தியன்ஸ் வந்து நியமிப்பாங்க. சோ அது வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கும். சோ அது எந்த சட்ட திருத்தம்னு சொல்லி பாத்தீங்கன்னா நூத்தி நாலாவது சட்ட திருத்தத்தின் மூலமா வந்து பாத்தீங்கன்னா அது ரத்து செய்யப்பட்டிருக்கும்.
ஸோ மக்களவையில வந்து பாத்தீங்கன்னா இரண்டு ஆங்கிலோ இந்தியன்ஸ் வந்துட்டு இடஒதுக்கீடு செய்யப்பட்டது ரத்து, அதாவது குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுறது வந்து பாத்தீங்கன்னா ரத்து செய்யப்படுற திருத்தம் வந்து எதுன்னு கேட்டாங்கன்னா நூத்தி நாலாவது சட்ட திருத்தம். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது நூத்தி ஐந்தாவது சட்ட திருத்தம் எது தொடர்பானது? ஸோ நூத்தி ஐந்தாவது சட்ட திருத்தம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாநிலங்களுக்கு ஓபிசி பட்டியலை தீர்மானிக்கும் அதிகாரம் வழங்கியது. ஓகேவா? ஸோ மாநிலங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஓபிசி பட்டியலை த தீர்மானிக்கிற அதிகாரத்தை வழங்குறதா வந்து பாத்தீங்கன்னா இந்த நூத்தி ஐந்தாவது சட்ட திருத்தம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு சமீபத்துல கொண்டு வந்ததுனால கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ பொருளாதார ரீதியா பின்தங்கினவங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை பத்து பர்சன்டேஜ் இதை ஒதுக்கீடு வருது, இது நூத்தி மூன்று. ஆங்கிலோ இந்தியர்கள்னா நூத்தி நாலு, ஜிஎஸ்டினா நூத்தி ஒன்று. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா முப்பதாவது கேள்வி, மக்களவை மாநில சட்டமன்றங்கள். ஓகேவா? ஸோ மக்களவை லோக்சபா, ஓகேவா? அடுத்து மாநில சட்டமன்றங்கள் மற்றும் டெல்லி சட்டமன்றத்தில் பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி மூன்று பர்சன்டேஜ் வந்து இடஒதுக்கீடு தொடர்பான சட்ட திருத்தம். ஸோ அதான் வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு வழங்கணும். ஓகேவா? ஸோ மக்களவை மாநில சட்டமன்றங்கள் அப்புறம் டெல்லி சட்டமன்றத்துல. ஓகேவா? ஸோ அது தொடர்பாக கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்தம் எதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா நூத்தி ஆறாவது சட்ட திருத்தம். ஓகேங்களா? ஸோ இந்த முப்பது கொஸ்டின்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர்ல கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ். ஓகேங்களா?